என் செல்ல குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு புதிய உறவை உன் அம்மா நான் வர வைக்கப் போகின்றேன். இந்த உறவானது உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் மறக்க முடியாத ஒரு இடத்தை பிடிக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் இத்தனை காலமும் என் பிள்ளை வேண்டி விரும்பி நின்ற ஒரு உறவாகவும் அந்த உறவு இருக்கப் போகிறது. அப்படி யாராக இருக்க முடியும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த உறவு ஏன் வருகிறது, எதற்காக வருகிறது என்பதனை நான் நிச்சயமாக புரிய வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வந்து உனக்கு நான் தருகின்ற எல்லா நல்ல விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து என் பிள்ளையின் வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அதை நான் தரமாக செய்து கொடுக்க விருப்பப்படுகின்றேன். என் பிள்ளையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். ஏனென்றால் எப்பொழுதுமே நமக்கென ஆறுதல் சொல்லவும், நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஆதரவு கொடுக்கவும் ஒரு உறவு நம்மோடு இருந்துவிட்டால் போதும் என்று நாம் பல காலமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அப்படி நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நம் வாழ்க்கையில் வருகின்ற ஒரு உறவு நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்க போகிறது என்றால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் அந்த உறவை நாம் விட்டுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் அவர்களின் அன்பை நாம் வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. என் பிள்ளையே, அதுபோக இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த பல நல்ல விஷயங்களுக்கு இவர்கள் மிகப்பெரிய காரணமாக அமையப் போகின்றார்கள். இத்தனை நாளும் நமக்கு யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இனிமேல் உன் வாழ்க்கையாகவே இவர்கள் மாறப்போகின்றார்கள் என்பதுதான் உண்மை. நீ நினைத்துவிட்ட அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்வதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. யாரிடத்திலிருந்து எதை எதிர்பார்த்தாலும் அது உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகிற சூழ்நிலையும் உனக்கு உருவாகிவிட்டது. என்ன நடந்தாலும் என் பிள்ளை சட்டென்று அதற்காக வருத்தப்படாதே. உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வந்து உனக்கான எந்த சந்தர்ப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னுடைய மனமகிழ்ச்சியை மட்டும் நீ தேடத் தொடங்கு. நல்லது நடக்கும் உனக்கு என்றும் இந்த வாழ்க்கை என்றும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எப்பொழுதும் நிறைவான வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். எல்லா நேரத்திலுமே என் பிள்ளை தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் அல்லவா? என் பிள்ளை, நான் தனித்து நிற்கிறேன் அம்மா, எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பும் பொழுதெல்லாம் அதை கேட்டுக்கொண்டு நான் அமைதியாக இருந்து விடுவேனா என்ன? நிச்சயமாக அம்மா ஒரு பொழுதும் இருக்க மாட்டேன்.
எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உன்னிடத்தில் பெற்று கொடுக்கின்றேன். இன்று போல் என்றும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடக்க தொடங்கிவிடும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் இனிமேல் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே என் குழந்தை, நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து நீ பெறக்கூடிய உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து விடாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன் வசமாக மாறத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்க தொடங்கிவிட்டது. எப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ, எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் தீமைகளும் நடக்க வேண்டும் என்று நீ யோசித்தாயோ, அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்குரிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க தொடங்கிவிட்டது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் உன் வாழ்க்கை மாறும். நீ எதுவாக மாற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதை என் பிள்ளை வேண்டாம் என்று சொல்லாமல் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் என்றும் என் பிள்ளைக்கு, நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்றும் என் பிள்ளையின் முயற்சிக்கு. அதுபோலத்தான் நீ எதிர்பார்க்கின்ற ஒரு உறவு நீ எதிர்பார்க்கின்ற அன்போடு உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த அன்பிடமிருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் பெற வேண்டும் என்று நினைத்தாயோ, எதையெல்லாம் இழந்து விட்டதாக நீ நினைத்தாயோ, அதையெல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் நான் நிச்சயமாக என்றும் பொறுப்பாவேன். என் பிள்ளையே, வராகி ஒரு உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்றால் அது சாதாரணமான காரியம் அல்ல. சட்டென்று அம்மா அதை நடத்தி விடவும் இல்லை. பல யோசனைகளுக்கு பின்னாலும் பல முடிவுகளுக்கு பின்னாலும் தான் இது உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதை எண்ணி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய் என்பதனை நினைத்து சந்தோஷப்படு. என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் அல்லவா உன்னோடு. அதனை நீ புரிந்து கொண்டு உனக்கு வருகின்ற துன்பத்திலிருந்தெல்லாம் உனக்கு விடுதலை கிடைத்து விட்டது என்பதனை நினைத்து சந்தோஷப்படு.
யாரெல்லாம் உன்னை அழிக்க நினைத்தார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை வீழ்த்த நினைத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் என் பிள்ளை சரியான பாடத்தினை நீ கொடுக்க வேண்டும். யாரும் இல்லை உனக்கு என்று சொல்லித்தானே உன்னை இவர்கள் எல்லாம் வேதனைப்படுத்தினார்கள். உனக்கு ஒரு துன்பம் என்றால் யார் தட்டி கேட்பார்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? நாளை என் பிள்ளை நீ உன் நெஞ்சை நிமிர்த்தி சொல், எனக்கு ஒன்று என்றால் இவர்கள் கேட்பார்கள் என்று. இந்த உறவு எனக்கானது, எனக்கு ஒன்று என்றால் இவர் நிச்சயமாக என் முன்னால் வருவார்கள் என்று என் பிள்ளை தலை நிமிர்ந்து சொல். நிச்சயமாக இந்த வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தி வைக்கும். எப்பொழுதும் போல என் குழந்தை தான் நினைத்ததையெல்லாம் சாதிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற விஷயங்களுக்காக ஒருபொழுதும் உன் மனதை காயப்படுத்தி கொள்ளாமல் உனக்கு தேவையான விஷயங்களுக்காக மட்டும் எப்பொழுதும் என் குழந்தை நீ உன்னுடைய மனதை தெளிவாக வைத்திரு. எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நிச்சயமாக நடக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை நீ உனக்கானதாக்க முயற்சிகளை செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட துன்பத்தையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது என்றால் அதை என் பிள்ளை நீ பக்குவமாக உன் கைகளில் வைத்திருக்க வேண்டும். அதனை பக்குவமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனதாக்கி வைத்திருக்க வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எண்ணி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எப்பொழுதும் போல நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு என்றும் உன் தாயானவள் நான் உடன் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீருக்கும் கவலைக்கும் இங்கு வேலை இல்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்திற்குத்தான் இனிமேல் வேலை அதிகம். அப்பேற்பட்ட ஒரு உறவுதான் உன்னை தேடி வருகிறது என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, அந்த உறவை உன்னோடு நிலைத்திருக்க வைப்பதும் அல்லது விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. எந்த உறவாக இருந்தாலும் எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் அவர்களின் அன்பை நீ பெற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். அவர்களின் அன்பை நீ பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஒரு நாள் கொடுத்தது. அன்று நீ கவனிக்காமல் விட்டு விட்டாய். இனிமேல் இதையெல்லாம் தவிர்த்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் எப்பொழுதுமே இந்த தாயானவள் உன்னோடு உன் கரம் கோர்த்து நடப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆரம்பத்தில் இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று நினைத்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் ஏறக்குறைய பல வெற்றிகளை நீ பெறுகின்றாயல்லவா? அப்படியானால் நிச்சயமாக ஏதோ ஒன்று நம் வாழ்க்கையில் இருக்கத்தானே செய்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கத்தானே செய்கின்றது. அதையெல்லாம் என் பிள்ளை நீ முழு மனதோடு பெற்றுக்கொள். என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் உனக்கு உறுதுணையாக வருவேன். எப்பேற்பட்ட துன்பத்திலும் நான் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற ஒரு புதிய உறவு நிச்சயமாக தெய்வத்தின் அருளால் உன்னை தேடி வருகின்ற ஒரு உறவு. என் குழந்தையே, இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை வைத்தே நீ புரிந்து கொள்ளலாம் இவர்கள் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒரு உண்மையான உறவா இல்லையா என்று. ஏன் தெரியுமா? உன்னை தேடி வருகின்ற இந்த உறவு உன்னோடு பேசுகின்ற சில விஷயங்கள் உன் மனதிற்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். இது நாள் வரையிலும் யாரிடத்திலும் இருந்து உனக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். ஒரு உண்மையான அன்பு கிடைத்து விட்டதை அவர்களின் வார்த்தைகள் உனக்கு உணர்த்தும். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இவர்களிடம் இன்னமும் கொஞ்ச நேரம் பேசிவிட வேண்டும் என்று உன் மனது தோன்ற வைக்கும். நாம் நீண்ட நாட்களாக இவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோமே என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய உண்மையான வெற்றியை பற்றி யோசித்து கொண்டிருக்கிறாயானால் அந்த வெற்றியும் இவர்களால் தான் உனக்கு கிடைக்க பெறும். அப்பேற்பட்ட ஒருவரை நாளைய தினம் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அனுப்புகின்றேன். புதிதாகத்தான் ஒருவர் வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏற்கனவே உன்னோடு நல்லபடியாக பழகி கொண்டிருக்கின்ற ஒருவர் கூட உனக்கு இத்தனை பெரிய நன்மையை செய்ய நிச்சயமாக வரலாம். உனக்கு வாழ்க்கையில் இத்தனை பெரிய சந்தோஷத்தை கொடுக்க அவர்கள் வரலாம் என்பதனை புரிந்து கொண்டு அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்திட தெளிவாக இரு. வராகியின் அன்பு கொண்டு என் பிள்ளை நீ பெறப்போகின்ற வெற்றி இந்த உறவை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு பலப்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை அப்படி ஒரு உறவு நாளை உன்னை தேடி வரவில்லை என்றால் கலங்காதே. நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி. நாளைய தினம் விநாயக பெருமான் உன்னை தேடி நிச்சயமாக வருவார். அவரினுடைய உறவும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவரின் உறவும் உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய திருப்பத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எதிர்பார்க்கின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இனியாவது என் பிள்ளைக்கு நான் தருகின்ற ஒட்டுமொத்த வெற்றியும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் என்றும் உன்னை மனநிறைவுக்கு ஆட்படுத்தும் என்பதனை உணர்ந்து கொள். என் குழந்தையே, வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் உனக்கு சந்தோஷம்தானே? நிச்சயமாக இப்படி ஒருவர் உன்னை தேடி வரும் பொழுது எக்காரணம் கொண்டும் அவர்களை தவிர்த்து விடாதே. ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு ஏதோ ஒரு நல்ல திருப்பத்தை தருவதற்காக தயாராகிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அதை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் சந்திப்பாய். எதிர்பார்த்த பல நல்ல வெற்றிகளையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கென இந்த வராகி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கஷ்டங்களை எல்லாம் கடந்து கண்ணீரோடு இந்த வாழ்க்கையை நீ அடைய நினைக்கும் பொழுது உனக்கு நான் என்ன தருகிறேன் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி எதற்கும் கலங்கி விடாமல் தைரியமாக இரு. யாரும் இல்லை என்று ஒரு பொழுதும் சொல்லி புலம்பாதே. என் பிள்ளையே, யாருமே இல்லை என்றாலும் கூட அவர்களுக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளைக்கென நான் வருகின்ற நேரம் விநாயக பெருமானின் அருளோடும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல அதிசய திருப்பங்கள் எல்லாம் நடந்தே தீரும். வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். இனி என்ன நடந்தாலும் இதிலிருந்து உன் வெற்றி நிச்சயமாக உறுதி செய்யப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ என்றென்றும் புரிந்து கொள்வாய். சந்தோஷமாக எப்பொழுதும் இரு. வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். எதிர்பாராத தருணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். மனமகிழ்ச்சி கொண்டு நீ நல்லபடியாக வாழ பழகிக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.